போய்ங்கய்யா.
அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் சேவகர்கள் இன்று எனக்கு பிறந்த நாள் விழா பரிசு தந்துள்ளனர். இதை பிரிச்சு பாத்துருவோமா?
ஆ சரிங்க, குடிங்க, எல்லாரும் சரிங்க.
பிரிச்சு பாத்துருவோமா? எல்லாரும் பிரிச்சுலாம். வாங்க வாங்க. இன்னைக்கு அவங்க பரிசு கொடுத்துருக்காங்க. இதை பிரிங்கய்யா. பிரவீன் பிரியா, பின்னாடிதான் பிரிப்பா. அவசரம் வேணாம், அவசரம் வேணாம். கேக் மேல வந்துடும் போது எத்தலாம்யா, எத்தலாம்யா.
அப்படியே வலிச்சுக்கோங்கய்யா சார்.
கேக்க வலிச்சுக்கோங்க. உள்ள ரூம்ல திறந்து கேக்க ரூம்ல வைங்க. டூர் போட்டோ எடுத்துக்கலாம். அது போட்டோவோட
என்னதான் அதிசயம் இருக்குன்னு தெரியல. இது ஆவலா இருக்குதே, எனக்கே ரொம்ப ஆவலா இருக்கு. அது சஸ்பென்ஸா இருக்குது, கட்சி வரைக்கும் திறக்கவே இல்லையே.
அது திருப்பி இருக்கு.
பெருசா வருது. மூணு ஃப்ரெண்ட பிரிப்பா, அதுல ஒரு சஸ்பென்ஸா?
முன்னாடி காட்டுப்பா. வச்சுட்டே இருங்க.
ஐயோ, ஆஹா, அருமை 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 அருமை.
அருமையா இருக்கு.
கிளாப் பண்ணுங்க, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
மனசு வேணுமையா ஐயா, மனசு வேணுமையா.
அருமையா இருக்குய்யா.
அதான் இந்த மாதிரி வாழ்த்துறது கூட மனசு வேணுமே ஐயா. எனது சீடர்கள் எனக்காக தந்த நான் மிக மிக மதிக்கிற ஒரு அன்பு பரிசு இது. நான் உண்மையிலேயே உடம்பு சிலுக்குது எனக்கு. இவ்வளவு அற்புதமா என்னுடைய அறுபதாவது வயதில் என்னுடைய சீடர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த பரிசு தந்தமைக்கு என் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். என் சீடர்கள் அனைவரும், அவங்க மட்டும் இல்லாம உலகத்தில் உள்ள என்னை ஃபாலோ பண்ணும் அனைத்து பக்தர்களும் நலமோடு வாழணும். வாழ்க வளமுடன்.
வாழ்க.